ஸ்ரீமாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மேற்கு வங்காள மாநிலத்துல அமைந்துள்ள சக்தி பீடங்களை தரிசித்து கொண்டு வரும் நாம் இன்னைக்கு பீர்பம் மாவட்டத்தில் நல்ஹாட் என்னும் இடத்துல எழுந்தருளி இருக்கும் அன்னை நல்ஹாட்டேஸ்வரிய தரிசிக்க போறோம். இந்த இடத்துலதான் அன்னையின் தொண்டை பகுதி விழுந்ததாக தந்திர நிர்ணயம்ங்கிற நூல் வர்ணிக்கிறது. இங்கு பைரவர் யோகேஸ்வர் என்ற திருநாமத்தோடு வீற்றிருக்கிறார். தல விருட்சம் வேப்ப மரம். நாலா என்ற சொல்லுக்கு தொண்டைன்னு பொருள். இப்பகுதியில அன்னையின் தொண்டை பகுதி விழுந்ததால இந்த இடத்துக்கு நால்ஹாட் என்ற பெயர் ஏற்பட்டது. இங்கு எழுந்தருளி இருக்கும் அன்னை நாலாட்டேஸ்வரி என்றும் நாலேஸ்வரி என்றும் காளிகா என்றும் உள்ளூர் மக்கள் போற்றுகிறார்கள். இந்த கோவில் காமதேவனால் நிறுவப்பட்ட கோவில்னு தலபுராணம் கூறுகிறது. இன்னைக்கு நாம காணும் இந்த இடம் முன்பு மிகப்பெரிய காடாக இருந்தது. வங்காள வருடம் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டுல இந்த பகுதியில வாழ்ந்த ராம்சரண் தேவ் சர்மா என்ற ஒரு தேவி உபாசகர் தன் தபோபலத்தால அன்னையின் தொண்டை பகுதி விழுந்த இந்த இடத்தை கண்டுபிடிச்சு இத்தலத்துல அன்னைக்கு ஆவாகனம் செய்து கோவில் கட்டி வழிபட தொடங்கினார். அவரை தொடர்ந்து பிரம்மச்சாரி குஷால்நாத்னு ஒரு தேவி உபாசகர் இவ்விடத்துல அன்னைக்கு அமுது படைத்து மோட்சம் அடைந்ததாக தலபுராணம் கூறுது. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஏற்பட்ட பூகம்பத்தால இக்கோயில் பழுதடைந்து பின்பு இவ்வூர் மக்களால் மறுபடியும் கட்டி எழுப்பப்பட்டது. சுதந்திர போராட்டத்த காலத்துல பல சு- சுதந்திர வீரர்கள் ஆங்கிலேயர்களின் கண்களில் மண்ணை தூவிவிட்டு இந்த கோவிலிலே தஞ்சம் புகுந்து பல காலம் மறைந்து வாழ்ந்ததாகவும் வரலாற்று சான்றுகள் கூறுகிறது. இப்ப கோவில் கட்டிடக்கலையை பார்க்கலாம். வங்காள கட்டிடக்கலைக்கு உரித்தான சிவப்பு நிற கூம்பை கோபுரத்தோட கோவில் மிக கம்பீரமாகவும் அழகாகவும் காட்சியளிக்கிறது. கோவில் நுழைவாயில் பகுதியை கடந்து உள்ள போனா பளிங்குனால் ஆன மிகப்பெரிய நடமண்டபத்தை நாம பார்க்கலாம். அதை கடந்து அங்கிருந்து சில படிகள் மேலே ஏறி போனா அன்னையின் கர்ப்ப கிரகத்தை நாம அடையலாம். படிக்கட்டை கடக்கும் பொழுது நந்திகேஸ்வரர் நமக்கு காட்சி அளிக்கிறார். மேலே ஏறி சென்றதும் முதலில நமக்கு காட்சி கொடுப்பவர் விநாயக பெருமான். ரோஜா பூ வண்ணத்துல பளிங்குனால் ஆன விநாயக பெருமான் எட்டு நாகங்கள் சூழப்பட்டு மிக அழகாக காட்சி கொடுக்கிறார். அவரை வணங்கிவிட்டு கர்ப்ப கிரகத்துக்குள்ள போனா கருங்கல் பீடத்தில் சுயம்பு அன்னையை நாம தரிசிக்கலாம். இங்கே அன்னையின் முக தரிசனம் மட்டுமே நமக்கு கிடைக்கிறது. நான்கடி உயரமுள்ள மிகப்பெரிய அன்னையின் முகத்தில் மூன்று கண்களுடன் திரிநயனியாக சிவப்பு நிறத்தில் தங்கத்தால் செய்யப்பட்ட நாக்கோட நமக்கு காட்சி கொடுக்கிறார். அவருடைய முகம் முழுவதும் செந்தூரம் பூசப்பட்டு சிவந்த நிறத்தவளாக தோற்றமளிக்கிறார்.
நாசிப்பூர் பகுதியை ஆண்ட மகாராஜா ரஞ்சித் சிங் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அன்னை நாலேஸ்வரிக்கு அளித்த தங்கத்தால் ஆன கிரீடத்தை தலையில தரித்தபடி அவள் நமக்கு காட்சி கொடுக்கிறார். அன்னையின் முகத்திற்கு பின்னே வெள்ளி கவசம் சாற்றப்பட்டு இருக்கு. அதுல சிவபெருமான், மகாவிஷ்ணு, அன்னை காளி தேவியின் உருவங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. அன்னை நாலேஸ்வரியின் தங்க நாக்கு பகுதிக்கு கீழே அன்னையின் தொண்டை பகுதி இருக்கு. இந்த பகுதியில எவ்வளவு தண்ணீர் ஊற்றினாலும் அத்தண்ணீர் அன்னையால் உள்ளே விழுங்கப்படுவதாக கூறுகிறார்கள். அது மட்டுமல்ல, ஒரு மனிதர் தண்ணீர் குடிக்கும் போது ஏற்படும் சத்தம் அன்னையின் தொண்டைக்கு உள்ளே தண்ணீர் செல்லும் பொழுது ஏற்படுவதாகவும் பூசாரி கூறுகிறார். இப்பகுதியில மழை வெள்ளத்தால் சூழப்பட்ட போதிலும் அன்னையின் வாய்ப்பகுதிக்கு மேல தண்ணீர் செல்வது இல்லையா. அன்னை தன் வாயால் எல்லா நீரையும் உறிஞ்சி குடிச்சு விடுவதாக கூறுகிறார்கள். வாய் பேச முடியாதவர்கள் அன்னை நாலேஸ்வரியிடம் வேண்டிக் கொண்டால் சீக்கிரம் பேச்சு திறன் அவர்களுக்கு வந்து விடுவதாக இங்க வரும் பக்தர்கள் கூறுகிறார்கள். இதே போல சங்கீதம் பயில விரும்புவோர், சங்கீத வித்வான்கள், பாடகர்கள் ஆகியோருக்கு கண்கண்ட தெய்வமாக அன்னை நாலேஸ்வரி விளங்குகிறார். இங்கு வரும் பக்தர்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேறியதும் அன்னைக்கு ஆட்டை கொண்டு வந்து காணிக்கையாக சமர்ப்பிக்கிறார்கள். கோவிலில் ஆஞ்சநேயர் தனி சன்னதியில் காட்சி கொடுக்கிறார். இக்கோவிலில் இருக்கும் தல விருட்சமாக வணங்கப்படும் வேப்ப மரம் ஒரு அதிசய மரமாக பார்க்கப்படுகிறது. இம்மரத்திலிருந்து பறித்த வேப்ப இலையை உண்டால் இனிப்பாக இருக்கிறது. அதே இலை கீழே விழுந்து இருந்து அதை எடுத்து உண்டால் மற்ற மரத்தின் இலை போல கசப்பு சுவையோடு இருக்கு. அன்னையின் கோவிலுக்கு எதிரே தனி கோவிலில் இத்தல பைரவர் யோகேஸ்வர் குடிக்கொண்டு இருக்கிறார். இவர் ஐந்து லிங்க திருமேனியோடு கர்ப்ப கிரகத்தில் காட்சி கொடுக்கிறார். நவராத்திரி நாட்களில் தசரா திருவிழா இங்கே காளி பூஜா என்ற பெயரில் பத்து நாட்களும் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இதே போல சிவராத்திரி காலங்களிலுமே இங்கு திருவிழா எடுக்கப்படுகிறது. இவை தவிர ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி அன்று கோவிலில் மிகப்பெரிய மேளா கொண்டாடப்படுகிறது. அதில் நடனம், நாட்டியம், நாட்டுப்புற கலைஞர்களோடு வங்காளத்தின் பாரம்பரிய கலைகளை முன்னெடுத்து செல்லும் நிகழ்வாக கொண்டாடப்படுகிறது. இதை காண பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கே கூடுகிறார்கள். அன்னை நாலேஸ்வரியை இங்கே வந்து தரிசித்து அவளிடம் எதை வேண்டிக் கொண்டாலும் நாம் வேண்டியதை விட அதிகமாகவே அவள் வரமாக தன் பக்தர்களுக்கு அருளுவதாக இங்கே வரும் பக்தர்கள் அவள் புகழ் பாடுகிறார்கள். நா வன்மை வளர்க்கவும் பேச்சில் சிறக்கவும் வாய்ப்பாட்டு கலைஞர்களும் குடும்பத்தில் திருமண நிகழ்வு கைகூடவும் புகழ் பெறவும் மக்கள் இவளை வந்து வணங்கி வழிபடுகிறார்கள். இவ் அன்னையை மனமாற வணங்கி நாம் அடுத்த சக்தி பீடத்திற்கு நம் பயணத்தை தொடருவோம். சர்வம் சக்திமயம்.